ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த 254வது சிறப்பு பதிவு மன உடல் வாதம் நீக்கும் திருவாதவூர் திருமறைநாதர் மாணிக்கவாசகர் அவதார திருத்தல மகிமை என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மற்றும் சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்களது சேனலிலும் நடத்திய நேர்காணலில் இவை குறித்த விவரங்களை தெரிவித்து உள்ளேன். அந்த லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுபவர்கள் அதையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். மனிதன் கடவுளை போற்றி புகழ்ந்து பாடல்கள் எழுதுவது உண்டு. கடவுள் தன் பக்தர்களுக்கு திருவிளையாடல் தருமிக்கு கொடுத்தது போல் தாமே அவர்கள் துயர் தீர்க்க பாடல்கள் எழுதி தந்த கதைகள் உண்டு. ஆனால் ஓர் மனிதன் கூற கூற இறைவனே பாடல்கள் எழுதி இறுதியில் திருவாதவூரார் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையோன் எழுதியது என்று கையெழுத்திட்டு மறைந்தது சைவ சமயக்குரவர் நால்வருள் ஒருவரான மாணிக்கவாசகர் ஒருவருக்கே. அது மட்டுமா, உலகிலேயே ஒரு மனிதர் உற்சவராக கோவில் திருவிழாக்களில் எழுந்தருளுகிறார் என்றால் அவரும் இவரே ஆவார். அக்கோவில் தற்சமயம் திருவாவுடையார் கோவில் என்று அழைக்கப்படும் அவர் கட்டிய திருப்பெருந்துறை கோவில் ஆகும். இக்கோவிலில் குறிப்பிட்ட சில சிற்பங்கள் போல் செய்ய இயலாது என்று சிற்பிகள் கையொப்பமிட்டுதான் பிற கோவில் சிற்பங்களை 9ஆம் நூற்றாண்டுகளுக்கு பின் வடித்தனர் என்றால் அதன் பெருமையை கூறவும் வேண்டுமா? அது குறித்த சிறப்பு பதிவை 256வது பதிவாக மாணிக்கவாசகர் கட்டிய திரு ஆவுடையார் கோயில் திருப்பெருந்துறை குதிரை வியாபாரி சிவன் என்ற சிறப்பு பதிவில் நாம் காண இருக்கிறோம்.
இப்போது மாணிக்கவாசகர் அவதரித்த திருவாதவூர் மகிமை குறித்தும் அவர் பிறந்த ஊரில் எழுந்தருளியுள்ள திருமறைநாதர் தன் பாதச் சிலம்பு ஒலிக்க அவரை ஆட்கொண்டு வழிநடத்திய விவரம் மற்றும் அவதரித்த இடத்தில் அமைந்துள்ள திருக்கோவில் குறித்த அரிய தகவல்களையும் பார்க்க இருக்கிறோம். மதுரையிலிருந்து மேற்கே மேலூர் அருகே சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்து உள்ளது திருவாதவூர் ஆகும். இங்கு நந்தியம் பெருமானின் அம்சமான மாணிக்கவாசகர் கிபி 9ஆம் நூற்றாண்டில் ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தில் அவதரித்தார். ஆமாத்திய அந்தணர் குலத்தில் பிறந்த அவரை தாய் தந்தையர் சம்பு பாதாசிரியர் சிவஞானவதி தம்பதியர் வாதவூரர் என்று பெயரிட்டு அழைத்தனர். வேதங்களுக்கெல்லாம் நாதராக திருமறைநாதர் எழுந்தருளியுள்ள திருவாதவூரில் வேதம் முதலிய அனைத்து கலைகளையும் கற்றுணர்ந்த கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கிய அவர் புகழ் நாடெங்கும் பரவ பாண்டிய மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் 16 வயதே நிரம்பிய அந்த இளம் பிராயத்தவருக்கு தலைமை மந்திரி பொறுப்பு அளித்து அவருக்கு தென்னவன் பிரம்மராயன் என்ற பட்டத்தையும் சூட்டி கௌரவித்தான். திருவாதவூரில் மாணிக்கவாசகர் அவதரித்த இடமே தற்சமயம் கோவிலாக உள்ளது. இங்கு மூலவராக மாணிக்கவாசகர் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். கோவில் நுழைவாயிலில் சிவன் மாணிக்கவாசகருக்கு உபதேசிக்கும் சிலைகள் உள்ளன. மூலவர் மாணிக்கவாசகருக்கு வலதுபுறம் எலி வாகனம் முன் நிற்க பிள்ளையாரும், இடதுபுறம் வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமானும் காட்சி அருளுகின்றனர். வெளியேயுள்ள பின்புற நுழைவாயிலில் சைவசமயக்குரவர் நால்வரும் எழுந்தருளியுள்ளனர். அருகிலுள்ள சுவற்றில் திருவாசகம் உயிருண்ணி 10 எழுதப்பட்டு உள்ளது. இப்பாடலை இறுதியில் நாம் பார்ப்போம். இப்போது அருள்மிகு வேதநாயகி சமேத திருமறைநாதர் கோவில் தல வரலாறு குறித்து பார்ப்போம். இது அகத்திய மாமுனிவர் வசிட்டாதி தவசீலர்களுக்கு சொல்லி அருளியதாகும். ஒருமுறை விஷ்ணு பகவான் அசுரர்களை வென்ற பின் துரத்திய போது அடைக்கலம் அளித்த பிருகு முனிவரின் மனைவி காவிய மாதாவின் தலையை வெட்ட, அதனால் அன்னை லக்ஷ்மியை பிரிந்திருக்கும் பிருகு முனிவரின் சாபத்துடன் இங்கு வந்து சிவனை நோக்கி தவம் இருந்தார். அப்போது இங்குள்ள தடாகத்தில் 1000 இதழ் தாமரை ஒன்று விரிய, அங்கு தோன்றிய பசு அதில் பாலை சொரிந்து மறைய, அதிலிருந்து மலர் மறைந்து ஒரு சுயம்பு லிங்கம் பசுவின் கால் குழம்பு தடத்துடன் தோன்றியது. விஷ்ணு பகவான் சிவ பஞ்சாட்சரத்தை கூறி வழிபட சிவன் வேதமே நான் என்று அசரீரியாக ஒலித்து பின் காட்சி அருளினார். அதை நிரூபிக்கும் வண்ணமாக கணுக்காலில் இருந்து வேதகம் என்ற ஒலியையும் எழுப்பி காட்டினார். ஆகவே அன்று முதல் வேதபுரீஸ்வரர் என்றும் தமிழில் வேதங்களை குறிக்கும் திருமறைநாதர் என்றும் வழிபடப்பட்டு வருகிறார். ஒரு சமயம் பிரம்மதேவர் தன் உத்தம தேவியர்களான சரஸ்வதி, காயத்ரி, சாவித்திரி உடனிருக்க இத்தலத்தில் மாபெரும் ஆரணகேத வேள்வி ஒன்றை செய்தார். வேள்வியின் முடிவில் அக்னியின் நடுவில் கண்களை குளிர்விக்கும் பசுமை ஒளி படர நீலமணி போன்ற நிறம் காட்டி உயர்ந்த அணிகலன்களுடன் அருளின் வடிவான அம்பிகை தோன்றினார். அப்போது பிரம்மதேவர், தேவதேவி, இங்கு ஆரணகேத யாக முடிவில் கனிவோடு எளியேனுக்கு காட்சி அளித்ததால் ஆரணவல்லி என்ற திருநாமம் கொண்டு தங்களை நாடி வருவோருக்கு என்றும் அருள் பாலிக்க வேண்டும் என்று வேண்டியதால் இங்கு வேதநாயகி தாயார் ஆரணவல்லி என்னும் திருநாமம் கொண்டு அருள் பாலிக்கிறார். ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசை என்றும் பிரம்மதேவர் இங்கு வந்து வழிபடுவதாக ஐதீகம். இத்திருத்தலத்திற்கு ஸ்ரீவாதபுரம் என்று பெயர் வர காரணம் இங்கு புத்திரபாக்கியம் வேண்டி வாயு பகவான் திருமறைநாதரை வழிபட்டதாலும் மாண்டவிய முனிவரின் சாபத்தால் உருவான முடக்குவாதத்தின் காரணமாக அவதிப்பட்ட சனி பகவானின் வாத நோய் இங்கு வந்து திருமறைநாதரை வழிபட்டதால் தீர்ந்ததாலும் ஆகும். இது தேவார வைப்புத்தலம் ஆகும். சுந்தரர் இத்திருக்கோவில் குறித்து ஒரு பாடல் பாடி உள்ளார். ஒருமுறை கால பைரவர் செய்த தவறினால் சிவன் கோபத்திற்கு ஆளாகி அவரது வாகனமான பைரவர், அதாவது நாய், தொலைந்து போனது. அவர் இங்கு வந்து தவம் இருக்க பைரவ வாகனம் திரும்ப கிடைத்தது. ஆகையால் தொலைந்து போன பொருட்கள் திரும்ப கிடைக்க இங்கு மக்கள் வேண்டிக் கொள்வது வழக்கம். இங்கு சனி பகவானுக்கும் தனி சன்னதி உண்டு, காலபைரவருக்கும் தனி சன்னதி உண்டு. மூலவருக்கு முன்னர் இங்கு பிறந்த கபில முனிவர் சன்னதி உள்ளது. அவர் இங்கு தவம் இருந்து சகல தோஷங்களும் நீங்க பெற்று சித்தி அடைந்தார். கோவிலின் வெளிமண்டபத்திலிருந்து உள்ளே ஒரு சுற்று சுற்றிவிட்டு இறுதியாக முக்கிய கட்டமான இறைவன் தன் பாதச்சிலம்பு வேதாகம ஞானத்தை மகாவிஷ்ணுவுக்கு அருளிய அதே சிலம்பொலியை மாணிக்க வாசக பெருமானுக்கு காண்பித்து அவரை ஆட்கொள்ளத் துவங்கிய ஞானத்தின் முதல் படியை ஆரம்பித்த இடத்துக்கு வருவோம். நுழைவாயிலில் மாணிக்கவாசகர் இரு கரம் கூப்பி நிற்க சிவபெருமான் குருந்த மரத்தடியில் அமர்ந்து அவருக்கு மெய்ஞானம் அருளும் திருவுருவச் சிலைகள் உள்ளன.
நமக்கு இடதுபுறம் துவாரக விநாயகரும் வலதுபுறம் முருகப்பெருமானும் காட்சி அருளுகின்றனர். கபில முனிவரையும் மூலவரையும் தரிசித்துவிட்டு பின்னர் வெளிப்பிரகாரம் வந்து ஆரணவல்லி தாயாரை தரிசித்து ஆசி பெறலாம். நால்வர் சன்னதி பெரிதாக அழகுற காட்சி தருகிறது. திருவாதவூரார் மாணிக்கவாசகர் தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கிறார். திருவாதவூரடிகள் புராணம் உள்ள பலகை உள்ளது. மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் அருளிய சிவபுராணமும் அழகுற கரும்பலகையில் உட்பிரகாரத்தில் செதுக்கப்பட்டுள்ளது. குரு தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை அன்னையை தரிசியுங்கள். மற்றும் மூலவிநாயகர் முருகப்பெருமானும் இருபுறங்களிலும் காட்சி அருளுகின்றனர். இடையே காசி விஸ்வநாதர் மற்றும் காசி விசாலாட்சியை நாம் தரிசிக்கலாம். நடராஜர் சிவகாமி சன்னதியில் பதஞ்சலி முனிவர் வியாக்கிரபாதரையும் ஒருங்கே நாம் தரிசிக்கலாம். அதையொட்டி மதுரை சொக்கநாத பெருமானே தமிழ்வேந்தன் சேரமானிடம் மதுரையின் இசை பாடகர் பாணபத்திரருக்கு தன் கைப்பட வேண்டிய பொருள் தரச் சொல்லி எழுதிய பாடல் 14ஆம் திருமுறையில் இடம்பெற்றது உள்ளது. இங்கு சுயம்புவாக சிவன் எழுந்தருளிய பெரிய ஏரியான சிவ தீர்த்தமும் ஒருங்கே விஷ்ணு தீர்த்தமும் உள்ளன. மற்றும் பிரம்ம தீர்த்தம், வாயு பகவான் வழிபட்டு தோஷம் நீங்கிய அக்னி பகவான், கபில முனிவர், பைரவர், சனி பகவான் ஆகியோர் தத்தம் பெயர்களில் உருவாக்கிய தனி தீர்த்தங்களும் உள்ளன. இறுதியாக கோபுர நுழைவாயிலில் வலதுபுறம் உள்ள மாணிக்கவாசகர் கட்டிய பாதச்சிலம்பொலி நூற்றுக்கால் மண்டபத்துக்கு நாம் வருவோம். திருவாசகத்தில் கீர்த்தி திரு அகவலில் வாத ஊரினில் வந்து இனிது அருளி பாதச்சிலம்பொலி காட்டிய பண்பும் என்று பாடல் வரிகள் வரும். மாணிக்கவாசகருக்கு முதல் தரிசனமாக தன் திருப்பாதங்களை காட்டியும் வேதாகம சிலம்பொலி எழுப்பிய இடத்திலும் இந்த நூற்றுக்கால் மண்டபத்தை மாணிக்கவாசகர் கட்டினார். கலைநயம் செறிந்த இந்த மண்டபம் எவ்வாறு திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவிலுக்கு வழிகாட்டியதோ அதேபோல் ஞானப்பாதையில் நடக்க வருபவர்களுக்கும் மனதில் உள்ள வாதங்களாகிய தீவினைகளை நீக்கி சிலம்பொலி எழுப்பிய புனித அதிர்வலைகள் மூலம் வழிகாட்டியபடி இன்றும் சிறப்பாக காட்சியளித்து கொண்டு இருக்கிறது. இப்போது அவதார இடத்திலுள்ள மாணிக்கவாசகர் கோவிலில் உள்ள திருப்பதிகம் உயிருண்ணி 10 6வது பாடலை பார்ப்போம். வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் வேண்டேன் பிறப்பு இறப்பு சிவம் வேண்டார்தமை நாளும் தீண்டேன் சென்று சேர்ந்தேன் மன்னு திருப்பெருந்துறை இறைத்தாள் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம்போகல் ஒட்டேனே.
என்பது அந்த பாடல். இதன் பொருளாவது, அழியக்கூடிய புகழும் செல்வமும் எனக்கு தேவை இல்லை. இந்த மண்ணுலக வாழ்வும் விண்ணுலக தேவர் வாழ்வும் வேண்ட மாட்டேன். மற்றும் பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள் வராத சிவபெருமானை வணங்கி போற்றாதவர் பக்கமே நான் செல்ல மாட்டேன். எப்போதும் மாறாத அன்புடைய திருப்பெருந்துறை இறைவன் பாதமே நான் சேருவேன். அவர் திருவடியையே நான் அணிகலனாக பூண்டு கொண்டேன். ஒரு நாளும் என்ன நடந்தாலும் நான் மாற மாட்டேன். எனக்கு என்ன கஷ்டங்கள் நேரிட்டாலும் இந்த நிலையிலிருந்து நான் புறம், அதாவது வேறு பக்கம் செல்ல மாட்டேன் என்று நிலையான பக்தி கொண்டு தொழுத அவருக்காக சிவபெருமான் ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று திருவிளையாடல்களை செய்தார். அவை குறித்து வரும் பதிவுகளில் நாம் காண இருக்கிறோம். மேலும் திருவாதவூரில் மகாசேனா பாண்டியன் திருமறை நாதருக்கு சாற்றிய கொன்றை மாலையை மதுரை சொக்கநாத பெருமானிடத்தில் இருப்பதாக காட்டி ஆதிசிவன் தான் அன்னை உமையிடத்தில் வாதபுரியையும் மதுரையையும் இரு கண்களாக பாவிப்பதாக கூறியதை மெய்ப்பித்தார். அடுத்து குதிரை வியாபாரியாக அவர் திருவிளையாடல் மேற்கொள்ள காரணமான திருப்பெருந்துறை சிறப்பு பதிவை விரைவில் நாம் காண்போம். அருள்மிகு திருமறை நாதர் புகழ் வாழ்க. அன்னை ஆரணவல்லி தாயார் புகழ் ஓங்குக. இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 0452 4208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.